பிரியமான உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக வாழணும்னா கண்டிப்பாக இதை செஞ்சு தாங்க ஆகணும். மனுஷ வாழ்க்கையில் வந்துட்டு பல சோதனை, சாதனைகள், ஏற்றங்கள், இறக்கங்கள், நம்ம சந்தோஷமாகவும் இருந்திருப்போம், கண்ணீர் சிந்திட்டு இருப்போம். இத்தனையும் கடந்து வர்றது தான் வாழ்க்கை. அதெல்லாம் நம்ம எதிர்நீச்சல் போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் வந்து இறைவன் இந்த பிறப்போட அர்த்தம்னு சொல்லி நமக்கு கொடுத்த வாழ்க்கை. வாழ்க்கை வந்து நல்ல விதமாக நம்ம வாழ்ந்து காட்டணுங்க. நம்ம வந்து நம்ம சிறகை வந்து விரிக்கிறதுக்கு முன்னாடியே அதை வெட்டுறதுக்கு ஒரு குள்ளநரி கூட்டமே இருக்கும். ஏன்னா இது வந்து நயவஞ்சக உலகம். நம்ம தான் நல்லது எது கெட்டது எதுன்னு அறிஞ்சு சூதானமாக நடந்துக்கணும். படிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக படிச்சிடணுங்க. சம்பாதிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக சம்பாதிக்கணும். எப்போவும் வந்துட்டு சோம்பலாக இல்லாமல் நம்ம உழைச்சிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த வெற்றி கொடி கட்டில் ஒரு பாட்டு கூட உண்டு, உழைச்சு உழைச்சு பாரு இந்த உலகம் உயரும் பாரு, இந்த உலகம் உயரும் பாரு. ஆமாங்க, உழைச்சாதான் உலகம் மட்டும் இல்லை, நம்மளுமே என்ன பண்ண முடியும், முன்னேற முடியும். அதனால உழைக்கிற வயசில் உழைச்சிட்டு அந்த பணத்தோட அருமையும் தெரிஞ்சு அதை நம்ம சேமித்து வைக்கணும். திருமணம் செய்ய வேண்டிய வயசில் வந்து திருமணம் செஞ்சுட்டு அளவோட பிள்ளைகள் பெற்று வந்து வளமோட வாழணும். இப்போ நம்ம பிள்ளைங்களையுமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு செல்லம், அன்பு, பாசம்னு சொல்லிட்டு அவங்கள பொத்தி பொத்தி வச்சு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து அவங்க போக்கில் நம்ம வளர விடக்கூடாது. படிப்போ வேலையோ அவங்களுக்கு நல்ல அறிவுரையை சொல்லி அவங்கள வந்து அவங்களா முன்னேறதுக்கு நம்ம நல்ல வழியை காட்டணும். ஏன்னா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஆமாங்க, பிள்ளை வளர்ப்பும் நம் நிம்மதிக்கு ஒரு வழிதான். காலத்தோட தேவையை வந்து அவங்களுக்கு பூர்த்தி செஞ்சுட்டு அவங்க வாழ்க்கையை வந்து அவங்களாவே வாழ்கிறதுக்கு அவங்கள நம்ம கண்டிப்பாக தயார்படுத்தி விடணும். நம்மகிட்ட பணம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பங்கு போட்டுக்கிறதுக்கு உரிமையாக நான் உறவுடா நண்பன்டா அப்படி சொல்லி நிறைய பேர் நம்ம கூட ஈ மாதிரி ஒட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு கஷ்டம்னு வந்துச்சுன்னு பார்த்துக்கோங்களேன், யாருமே இல்லாமல் பஞ்சம் பறந்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நயவஞ்சக நட்பு துரோகிகளை வந்துட்டு உறவுகளை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வாழ்க்கையில இருந்து தயவு தாட்சணியம் பார்க்காம என்ன பண்ணணும், அவங்கள விலக்கி தான் கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி நம்மளோட வருமானத்தை வந்து வயோதிக காலத்தில் வந்துட்டு உபயோகிக்கிறதுக்காக நான் உங்களோட மனைவியோட ஆலோசித்து சேமித்து வைக்கணும். ஏன்னா இப்போ நமக்கு முதுமையானதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களையோ இல்லை அடுத்தவங்களையோ வந்து நம்மளோட தேவைகளுக்காக எதிர்பார்த்து இருக்கிறது தான் வந்துட்டு கொடுமையிலையும் பெரிய கொடுமை. சூழ்நிலை வந்து யாருனாலும் எப்படினாலும் என்ன பண்ணிடும், மாற்றிடும். அதனால இளமையிலேயே முதுமைக்காக சேமிக்கணும். உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாமல் இருப்பேனே பகலிரவா. ஆமாங்க, மனைவியை வந்து கண்டிப்பாக மனைவி கணவனையும் கணவன் மனைவியையும் கண்டிப்பாக நேசிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நமக்கு உறுதுணையாக வர்றவங்க வந்து நம்மளோட கணவன் மனைவி. இந்த பந்தம் வந்து தொடர போகிற ஒரு உறவு. அதனால நம்ம அவங்கள கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா நேசிக்கணும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் வந்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிச்ச திறமை இருக்கும். அதனால வந்துட்டு மற்றவங்களோட போட்டி இருக்கலாம், அந்த பொறாமை இருக்கவே கூடாது. அதே மாதிரி மற்றவங்கள நம்ம வந்து மற்றவங்களோட நம்மளை வந்து என்ன பண்ணக்கூடாது, ஒப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. நம்மளை நம்மளோட வேகத்தில் நம்ம நேசித்தோன்னா அதுதாங்க நிம்மதி. நிம்மதி வந்து பிரச்சனை இல்லாமல் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம மனசை அமைதியாக வச்சுட்டோன்னா அதுதாங்க நிம்மதி. இப்போ வருமானத்துக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வாழ பழகணும். ஏன்னா வந்துட்டு தேவையில்லாமல் ஒரு சிலர் வந்து அவங்களோட ஆசையை அவங்க வருமானத்துக்கு மீறி அவங்களோட எல்லையை வந்து விரிவுபடுத்திடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொருட்களை அவங்க இது வாங்கிட்டாங்க, இவங்க இது வாங்கிட்டாங்க, அவங்க வீட்டில் இது இருக்குது, நம்ம வீட்டில் இல்லையே, அவன் கார் வாங்கிட்டான், அவன் வீடு வாங்கிட்டான் அப்படி சொல்லிட்டு இவங்களோட வருமானத்தை இவங்க பெருக்கியிருக்க மாட்டாங்க. கடனை வாங்கியாச்சும் நானும் அதை வாங்கிடணும் அப்படி சொல்லிட்டு வாங்கி போட்டு இஎம்ஐ கடன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டி அந்த மனுஷங்களை போட்டு திங்கிறத நம்ம இந்த உலகத்தில் ஒரு சிலர்கிட்ட பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால என்ன பண்ணணும்னா, வரவுக்கு விரலுக்கேற்ற வீக்கம் தான் எப்போவுமே நல்லது. நம்ம வருமானத்துக்குள்ளே தான் செலவு இருக்கணும், வருமானத்துக்கு மீறி செலவு இல்லாமல் பார்த்துக்கணும். கண்டிப்பாக எவ்வளோ சம்பாதிச்சாலும் 10 ரூபா ஆனாலும் அதில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு 5 ரூபாவாவது நம்ம நம்மளோட எதிர்காலத்துக்காக கண்டிப்பாக சேமித்து வைக்கணுங்க. அடுத்த நொடி வந்து நிச்சயமே இல்லாத வாழ்க்கை. யாருக்கு நாட்டிக்கும் எந்த நேரம் நாட்டிக்கும் எது நாட்டிக்கும் நிகழலாம். நம்மளோட வாழ்க்கையில் இறைவனோட தீர்ப்பை வந்து நம்ம மாற்றி எழுத முடியுமாங்க? அதனால என்னென்னா, ஏதாச்சும் ஒரு இழப்பு நம்ம வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போது அவங்க நம்மளை நம்பியே இருக்கிற ஜீவன்களை வந்து வேறு இல்லாத மரம் போல் தவிக்க விடாமல் இருக்கிறதுக்கு வந்து எது உதவி பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கும்போதே நம்ம சேமித்து வச்ச அந்த பணம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு வேர் மாதிரி அவங்கள தாங்குறதா நம்ம இல்லாதப்போ ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பணம் தாங்க இந்த உலகத்தில் 10 இல்லை 1000 இல்லை கோடியும் செய்யுது. ஏன்னா அப்படி ஒரு நிலமை தான் இருக்குது. உலகம் போகிற போக்கில் தான் நம்மளும் என்ன பண்ணணும், போயே ஆகணும். இப்போ வந்துட்டு என்னென்னா, நம்ம நம்மளோட வருமானத்தை பெருக்கி அடுத்தவங்க கிட்ட எப்போவுமே வந்து எதுக்கும் கையேந்தி நிற்காத அளவுக்கு ஒரு சுயமரியாதையோடு வாழ்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். அப்போ தான் பிள்ளைங்களும் வந்து நம்மளை பார்த்து கற்றுப்பாங்க. அவங்களும் வந்துட்டு அவங்க அவங்களோட தேவைகளுக்காக அவங்க அவங்கள தயார்படுத்திக்கிறதுக்கும் உழைக்கிறதுக்கும் ரெடி ஆவாங்க. அதே மாதிரி அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து பணத்தோட அருமை, உழைப்போட உன்னதம், வாழ்க்கையோட நிதர்சனமான கஷ்ட நஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள ஆளுமையோட என்ன செய்யணும்னா நம்ம கண்டிப்பாக வளர்க்கணுங்க. புயலில் கூட ஒரு மலர் மலரும்.
அதுதாங்க நிம்மதி. புயல் அடிச்சிட்டு இருக்க அவ்வளோ ஒரு பேர் இரைச்சலுக்கு மத்தியிலையும் அங்கே ஒரு புன்னகையோட ஒரு பூ மலருதுல, அதுதாங்க நிம்மதி. நம்ம வாழ்க்கையிலையும் அதை தாங்க நம்ம பார்க்கணும். ஒரு கோபமாக ஒருத்தர் நம்மக்கிட்ட கத்திட்டு இருக்கும்போது நம்ம அமைதியாக பதில் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சத்தத்துக்கு மத்தியில் மலர்றதாங்க நிம்மதி. செய்ய வேண்டியதை காலத்தோடு செய்யணும். நட்பு, நயவஞ்சகம், துரோகி அவங்க அப்படியெல்லாம் எல்லாரையும் நம்ம பார்த்து அறிஞ்சு வச்சு பணத்தோட மதிப்பையும் தெரிஞ்சு அதை சேர்த்தும் வைக்கணும். பணம் மட்டுமே வாழ்க்கைன்னு நம்ம போயிடக்கூடாது. சிறுக சிறுக சேர்த்து பெருவாழ்வு வந்து நம்மளோட அன்பானவங்க கூட நம்ம வாழ்ந்து பிறப்போட பயனை அடைஞ்சு இயன்றவரை இயலாதவர்களுக்கு உதவி செய்து நல்ல உறவுகளை நமக்கோடு சேர்த்து வச்சு எதிர்மறையானவர்களை அகற்றி நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதி உங்களுக்கு தாங்க சொந்தம். வாழ்க வளமுடன். நன்றி.